ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம வந்து பொட்டேட்டோ பால் செய்ய போகிறோம். அதனால நான் வேக வச்சு உருளைக்கிழங்கு 4 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் முட்டை ஒன்று கலக்கி வச்சதை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பிரெட் கிரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பொட்டேட்டோவை மசிச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி உருளைக்கிழங்க மசிச்சுட்டு 1 tablespoon chaat masala, pepper half spoon, red chilli powder half spoon, salt half spoon. இதை இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி வைக்கணும். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தேவையான சைஸில் ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது எக்கில் டிப் பண்ண போகிறோம். இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரெட் கிராம்ஸ்குள்ளே போட்டுறணும். கட்டுட்ருக்கியா? இந்த மாதிரி முட்டையில் டிப் பண்ணி அதுக்கப்புறம் பிரெட் கிரம்ஸில் டிப் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணிடலாம் வாங்க.
போட்டுமா எல்லாத்தையும்?
இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து வாங்க டேஸ்ட் பண்ணலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணிடலாம். வாவ், சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்து சூப்பராக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்து எனக்கு ஃபீட்பேக் அனுப்பிச்சி விடுங்க. பாய்.